ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதயம் சீரியலில் 23rd January எபிசோடில் என்ன நடந்ததுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பாரதி வந்து ஆதியை கடந்து போகும்போது ஆதியோட இதயம் வந்து பழக்கமாக எப்படியும் துடிக்கிற மாதிரி துடிக்குது. உடனே அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, அது என்ன பாரதி மட்டும் என்னை கிராஸ் பண்ணி போகும்போது இப்படி ஆகுது, எனக்கு ஏதாவது பிரச்சனையா, இதயத்தில் ஏதாவது பிரச்சனையா, இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கார். அடுத்த நாள் அவருக்கு வந்து தனக்கு ஆப்ரேஷன் பண்ண அந்த டாக்டரை போய் பார்க்கணுன்னு அவருக்கு தோணுது. ஆனால் அந்த டாக்டர் நம்பர் வந்து அவர்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டு மித்ராவோட ஃபோனை வந்து மித்ராக்கே தெரியாமல் எடுத்து அந்த டாக்டரோட நம்பரை எடுத்துடுறாரு. அதை வந்து அவர் எடுத்துகிட்டு ஃபோனை வைக்கும்போது மித்ரா அங்கே வந்துடுறா. வந்த உடனே என்னாச்சு, என்ன பண்ணுற அப்படின்னு கேட்ட உடனே இவர் வந்து இல்லை இல்லை நான் பிஸ்னஸை விரிவுபடுத்துறதுக்கு நிறைய ஐடியாஸோடு உன்கிட்ட பேசலான்ட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி ஏதோ அப்படி மழுப்பிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. உடனே டாக்டருக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. டாக்டர் வந்து நான் இப்போ வீட்டில் தான் இருக்கேன், நீங்கள் வந்து என்னை பார்க்குறதுனா பாருங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவர் உடனே கிளம்புறதுக்கு முன்னாடி சரி நம்ம மட்டும் தனியாக போகிறதுக்கு பதிலாக பாரதியும் சேர்த்து கூட்டிகிட்டு போனோன்னா அவங்க வந்து நம்ம பேசும்போது ஏதாவது டாக்டர் சொல்கிறத வச்சு அதுக்கப்புறம் இவருக்கு இவங்கக்கிட்ட போட்டு வாங்கினா இன்னும் நிறைய விஷயம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவங்க உடனே பாரதியும் கூப்பிட்றாரு. இது மாதிரி நம்ம வந்து பிஸ்னஸ் ஐடியாக்காக ஒரு கன்சல்டண்ட்டை போய் பார்க்க போகிறேன், நீங்களும் கொஞ்சம் வரீங்களா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. உடனே மித்ரா வந்துட்டு நானும் வரேன், புது பிஸ்னஸ் பற்றி நானும் யோசிச்சுட்டு தான் இருக்கேன், நானும் வரேன் ஆதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஆதி வந்து இல்லை இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை கல்யாண வேலையை நீ பாரு, இதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதுக்கப்புறம் பிஸ்னஸ் ஐடியா தானே பேச போகிறோம், வந்தால் நான் நீ நான் உங்கள் அண்ணன் எல்லோரும் சேர்ந்து தானே பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி மித்ரா வந்து கைட்டி விட பார்க்குறாரு. ஆனால் மித்ரா விடாமல் வருவேன் வருவேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அப்புறம் எப்படியோ சொல்லி அவங்கள மித்ராவை வந்து விட்டுட்டு பாரதியை மட்டும் கூப்பிட்டுட்டு கிளம்புறாரு. இந்த பக்கம் துரை வந்து இந்த முதல் நாள் பார்ட்டியில் ஆதிக்கிட்ட அடி வாங்கினதுனால பயங்கர கோவத்தில் இருக்கார். ஸோ அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு உட்காந்து பேசும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உனக்கு என்ன பண்ணணும் சொல்லு, நம்ம வந்து நாங்கள் ஆதி என்ன வேணாலும் பண்ணுறோம் அப்படின்லாம் சொன்னோன்னே அவனை வந்து கடத்தின் மட்டும் வந்துடுங்க, அவன் கையை என்னை அடித்து அவன் கையை நான் தான் உடைப்பேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் துரை வேறு ரெடி ஆகிட்டு இருக்காரு. ஸோ இப்போ அவன் எங்கே போகிறான் என்ன பண்ணுறான் நீங்கள் போய் ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 பேரை அனுப்பி வைக்கிறாங்க ஆதியோட வீட்டுக்கு. ஸோ இப்போ ஆதி வந்து பாரதியோட கிளம்பி காரில் கிளம்புறாரு. இப்போது துரையோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி ஆதி எங்கேயோ கிளம்புறான் அப்படின்னு துரைக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. இப்போ மித்ராக்கும் வந்து ஒரு பக்கம் சந்தேகம் வருது, இந்த ஆதியோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, கன்சல்டண்ட்டை போய் பார்க்கணுன்னா என்னெல்லாம் கூட்டிகிட்டு போகணும், இவன் எதுக்கு பாரதியை கூட்டிகிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் உடனே துரைக்கு ஃபோன் பண்ணி இப்போ ஆதியும் பாரதியும் கிளம்பி எங்கேயோ போகிறாங்க, அவங்க ஏதோ கன்சல்டண்ட்டை பார்க்க போகிறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு சந்தேகமாக இருக்குது, நீ கொஞ்சம் அவங்கள ஃபாலோ பண்ணி என்ன நடக்குதுன்னு எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. துரையும் ஒத்துக்கிறாரு. ஸோ அதோட இந்த எபிசோடு முடியுது. இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.